kovai Ukkadam காவல் நிலையத்தில் மாநகரில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் புகார் அளிக்க வர ஏதுவாக தனியார் பங்களிப்போடு சுகம்யா என்ற திட்டத்தை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். kovai மாநகரில் குற்ற சம்பவங்களை குறைக்க ஜிபிஎஸ் உதவியுடன் விடுபட்ட இடங்களை கண்டறிந்து சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். kovai மாநகரில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் புகார் அளிக்க வரும் மாற்றுத்திறனாளிகள், முதியோர் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் பயன்பெறும் வகையில் இந்தியாவில் முதல் முறையாக சுகம்யா என்ற திட்டத்தை சுவர்கா அறக்கட்டளையுடன் இணைந்து kovai Ukkadam காவல் நிலையத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் காவல் நிலையங்களுக்கு வரும் மாற்றுத்திறனாளிகள் உள்ளே செல்ல ஏதுவாக சக்கர நாற்காலி செல்லும் பாதை மற்றும் சக்கர நாற்காலி செவி பார்வை குறைபாடு உள்ளவர்களிடம் குறைகளை கேட்டறிய தனியார் பணியாளர் நியமனம், நேரடியாக சக்கர நாற்காலியில் வரும் மாற்றுத்திறனாளிகள் காவல் ஆய்வாளரை சந்திக்க ஏதுவாக ஒலி எழுப்பான் பொருத்தப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் சுமார் ஐம்பது விழுக்காடு மாற்றுத்திறனாளிகள் உள்ளதால் அவர்களுக்கான உரிமைக்காகவும் வசதிக்காகவும் இந்த சிறப்பு ஏற்பாடுகள் kovai மாவட்டத்தில் செயல்படுத்தியுள்ளதாக அறக்கட்டளை இயக்குநர் சுவர்ணலதா தெரிவித்தார். மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், மாநகரில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் புகார் அளிக்க வரும் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது புதிதாக அமைக்கப்பட்டு வரும் காவல் நிலையங்களில் சக்கர நாற்காலி செல்லும் பாதை மற்றும் லிப்ட் வசதிகளுடன் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. பார்வை, செவி குறைபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ தனியார் பங்களிப்புடன் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல kovai மாநகரில் இடைவெளி கண்டறிதல் என்ற அடிப்படையில் ஜிபிஎஸ் மூலம் இடங்களை குறியிட்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருகிறது. ஐம்பது விழுக்காடு நிறைவடைந்துள்ளது. விரைவில் மற்ற பகுதிகளிலும் கேமராக்கள் பொருத்தப்படும். கடந்த ஆண்டில் மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சாலைகளை பார்த்தவாறு பொருத்தப்பட்டுள்ளது என்றார்.
மாநகரில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களையும் மாற்றுத்திறனாளிகள், பல்வேறு தரப்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் பயன்படுத்தக்கூடிய விதமாக இன்று ஃபுல்லி அக்சசிபிள், அதாவது மாற்றுத்திறனாளிகள் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய வகையில் காவல் நிலையங்களை மாற்றியிருக்கின்றோம். இதில் வந்து இப்போ புதிதாக கட்டப்படக்கூடிய எல்லா காவல் நிலையங்களிலும் ரேம்ப் ஃபெசிலிட்டி, லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த ஒரு சில கட்டடங்கள், பழைய கட்டடங்கள், அங்கே ரேம்ப் ஃபெசிலிட்டி இல்லாமல் இருந்தது. அதை இப்போ ரேம்ப் ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அதே போல் இன்டர்பிரட்டர், அதாவது பேச முடியாதவங்க, சரியாக கேட்க முடியாதவங்களுடைய குறைகளை வெளிப்படுத்துவதற்காக இன்டர்பிரட்டர்ஸ் சொர்க்கா ஃபவுண்டேஷன் மூலமாக இது பண்ணியிருக்கோம். அதே போல் special educator, mentally challenged people, மனதளவில் அஹ், சவால்களை சந்திக்கக்கூடிய மக்கள், அவர்களுடைய அவர்கள் அவர்களும் காவல் நிலையங்களில் உள்ள சேவைகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்காக ஸ்பெஷல் எஜுகேட்டர் இது பண்ணியிருக்கோம். அதே போல் எழுத்து வடிவில் இருக்கக்கூடிய எஃப்ஐஆரை வாய்ஸ் ஃபார்மில் பார்க்க முடியாதவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அதுக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே நம்ம ஆஹ், சொர்க்கா ஃபவுண்டேஷன் அவங்களுடைய டெக்னிக்கல் நாலேஜஸ் படி ஆஹ், செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது இன்க்ளூசிவ் போலீசிங் அப்படிங்கிற ஆஹ், வார்த்தைக்கு உகந்ததாக எல்லா தரப்பட்ட மக்களும், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் காவல் நிலையங்களை பயன்படுத்தக்கூடிய வகையில் இது உதவியாக இருக்கும்.
சார், இந்த சிட்டியில் சிசிடிவி பொருத்துகிற பணி கம்ப்ளீட் ஆயிருச்சா சார், இல்லை சிட்டி கவர் பண்ணிட்டோமா முழுமையாக?
இப்போ ஏற்கனவே வந்து கேப் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லி எங்கெங்கே இடைவெளிகள் இருக்குது அப்படிங்கிறத ஆஹ், நம்ம ஜிபிஎஸ் மூலமாக அந்தந்த இடங்களை குறியிட்டு அந்த இடங்களில் அந்த கேப்பை ஃபில்அப் பண்ணுறதுக்காக கேமராக்கள் பொருத்திட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்குது. என்ன பண்ணணும், இப்போ கடந்த ஆஹ், ஒரு ஒரு இடத்துல மட்டுமே ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கேமராக்கள் எல்லாமே ரோடை பார்த்து பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்காக ஆஹ், பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பண்ணப்பட்டிருக்கு. இது இன்னும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு.